ப்ரோ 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 ஒரு பாயிண்ட்ல நிக்குது ப்ரோ.
ஐயா அமௌண்ட் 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 டிக்கோ.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.
இன்றைக்கு என்ன ஃபோர்ஸுக்கு எவனா வில்லேஜ் ஸ்கோப் இருக்கு வண்ட தெரிச்சிரும்.
அட சகனம் சரியில்லப்பா, இது சரிப்பட்டு வராது. சரியான இத்து போன பையன் ஊராவுல இருக்கு. அதாவே 6 6:45 கஞ்சியை குடிச்சுட்டு கவுந்து படுத்துறான்.
பாஸ்
என்னடா
வந்துட்டானுங்க, அந்த கிட்னாப்பர்ஸ் வந்துட்டானுங்க.
வந்துட்டானுங்களா? எங்க?
ஐயா இருக்கா ஐயா, ஓடிட்டு இருக்கா ஐயா.
சம்மன் போட்டு ஒரு Squad
ரெண்டு பேரு.
ஐயா அது Squad. யா
ப்ரோ ஒரு மோக்க டவுன் ப்ரோ. அந்த மோக்க டவுன்.
ரஷ் பண்ணுவா ப்ரோ.
ஸ்கைலர் போட்டு கில் எடுக்க முடிஞ்சா எடுங்க. ஆனா நான் ரெண்டு மோக்க வச்சிட்டேன்.
பாருங்க.
ஓடிடுங்க ப்ரோ, அப்படியே ஓடுங்க ப்ரோ.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. அட பாவிகளா, காலையில 6 மணிக்கு ஓட ஆரம்பிச்சது சாயங்காலம் 6 மணி ஆகி ஓட்ட நிக்கலையே.
A few moments later.
Sameer footstep.
இந்த பக்கம் வர்றான் பாருங்க. ஏகே ப்ரோ வால் போட்டு நிக்கிறான்.
அவன் எந்த பக்கம் நீ வர முடியாது ப்ரோ.
இந்த பக்கம் இருக்கான் பாருங்க.
ஐயா அமௌண்ட் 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 டிக்கோ.
Here I come. வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ போடா.
ஷபா, இன்னைக்கு தப்பிச்சாச்சு. Thank you thank you thank you thank you thank you your cooperation.
Supply box எடுத்துட்டே போயிட்டானுங்க. அவன்
ப்ரோ நான் வால் போட்டு போறேன்.
போங்க, உங்க வால்லே வந்துடுறோம். லெஃப்ட்ல அவனும் இருக்கானா? லெஃப்ட் புல் சைடுல ஒருத்தன் இருக்கான்.
அது நம்ம ஆளு ப்ரோ, ரெண்டாம் நம்பரு.
ஒளிஞ்சிருக்கான் ப்ரோ, புல் சைடுல இருக்கான் லெஃப்ட்ல.
ஆமா
தெரியுதா? உட்காந்துருக்கான்.
தெரியுது ப்ரோ, தெரியுது ப்ரோ.
நேடு வருது, எல்லாம் வருது. நடுவுல வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் ப்ரோ.
மரத்துக்கு வந்துருங்க இல்லாட்டி.